வணக்கம். இன்று மார்ச் மாதத்தின் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளும் இலங்கையின் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இலங்கை செய்திகள் என்று சொல்லும்போது இலங்கையில் இருந்து நாங்கள் அறிந்து கொண்டிருக்கின்ற வெளிநாட்டு செய்திகளில் துயரம் மிகுந்த செய்திகள் நிச்சயமாக மனிதாபிமானத்தின் அடிப்படையில் எங்கள் மனதை முதலில் துளை போடும். காசாவில் இடம்பெற்று வருகின்ற தொடர்ச்சியான தாக்குதல்கள், அதுபோல இஸ்ரேல் இப்பொழுது லெபனான் மீது நடத்தி வருகின்ற தாக்குதல்கள் மட்டுமில்லாமல் லெபனான் இப்பொழுது இஸ்ரேல் மீது பதிலுக்கு தாக்குதல்களை நடத்தி வருகிறது பற்றி நான் கடந்த நாட்களில் சொல்லியிருந்தேன். இன்று காலை விடியும் போதே இயற்கை அனர்த்த செய்திகள் மனதை உலுக்குவதாக அமைந்திருக்கின்றன. முதலில் தாய்லாந்தில் இடம்பெற்ற 2.7 ரிக்டர் அளவிலான நில அதிர்வை பற்றிய செய்தி வெளியாகி இருந்தது. அதற்கு பிறகு 7.4 அளவிலான ரிக்டர் அளவுகோலில் பதியப்பட்ட நில அதிர்வு ஒன்று மியான்மார் தாய்லாந்து எல்லையில் பதிவாகி இருந்தது. அந்த மியான்மார் மக்களுக்கு அண்மை காலமாக தொடர்ச்சியாக பல்வேறு சொல்லொணா கொடுமைகள் இடம்பெற்று வருகின்றன என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அரசியல் ரீதியாக இனவழிப்பு, இப்பொழுது இயற்கை அனர்த்தம். இந்த இயற்கை அனர்த்தம் இதுவரை 150 பேருக்கு மேலே காவு கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. தாய்லாந்து பகுதியின் பல கட்டடங்கள் இடிந்து விடுவதும் மியான்மார் பகுதியில் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் புகைப்படங்களை பார்க்கும் போதும் மிக பெரும் கன மனதிலே பதிவாகி கொண்டிருக்கிறது. அதை பற்றிய செய்திகளின் தொகுப்பை நான் கொண்டு வருகிறேன். இலங்கை செய்திகளை பொறுத்தவரையில் இலங்கை என்பது வேடிக்கைக்கான விளைநிலமாக இருக்கிறது, வேதனையான இடமாகவும் இருக்கிறது. நேற்று இரவு வேளையில் தொடர்ச்சியாக நீதிமன்ற உத்தரவை மீறி போராட்டங்களில் ஈடுபட்டார்கள் என்ற அடிப்படையில் 27 மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்று வரை அவர்களது விடுவிப்பு பற்றிய செய்திகள் இதுவரை இல்லை என்ற விடயம் இங்கே வெளியாக இருக்கிறது. பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பல்வேறு தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட்ட மாணவர்கள் இவ்வாறு கைதாகி இருக்கின்றார்கள். அதை பற்றிய விடயங்கள் இங்கே இருக்கின்றன. அதே வேளையிலே இலங்கைக்கான இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விஜயம் குறித்த உத்தியோகபூர்வமான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை, வருகின்ற மாதம் 4 முதல் 6 வரை அவரது இலங்கை விஜயம் இப்பொழுது உறுதிப்படுத்தப்படுகிறது. அதற்காக பல்வேறு முன்னோட்ட நடவடிக்கைகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. ஆனால் சம்பூர் பற்றிய ஒரு கேள்வி ஒன்று எழுந்திருக்கிறது. அதை பற்றி விரிவான செய்திகளில் கொண்டு வருகிறேன். இலங்கை ஜனாதிபதியின் பயணங்கள் தொடர்பான ஒரு விளக்கம் ஒன்று இப்பொழுது ஜனாதிபதி ஊடக பிரிவினால் வழங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றிய விடயங்களையும் கொண்டு வருகிறேன். அதே போல இலங்கையின் மீனவர் பிரச்சனை, இந்திய மீனவர்கள் இலங்கை கடல் எல்லைக்குள் வந்து அத்துமீறி மீன் பிடிக்கின்ற அந்த பிரச்சனை குறித்து இன்றும் பேசப்பட்டிருக்கிறது. அதேவேளை இலங்கையின் ஈழத்தமிழர் பிரச்சனைக்கான தீர்வு குறித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் என்று தன்னுடைய திருவான்மியூர் பொதுக்கூட்டத்திலே சில முக்கியமான விடயங்களை சொல்லியிருக்கிறார். அதுபோல அவர் இப்போதைய தமிழக அரசாங்கத்துக்கு சவால் விடுத்தும் இருக்கிறார் என்பதை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். அந்த விடயங்களையும் செய்திகளாக இங்கே கொண்டு வருகிறேன். இதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமான விடயங்களில் ஒன்று இந்த குரங்கு பிரச்சனை. இலங்கையிலே அண்மையில் குரங்கு கணக்கெடுப்பு ஒன்று இடம்பெற்றது கடந்த 15ஆம் தேதி. இந்த கணக்கெடுப்பு விடயங்கள் இன்னும் அந்த விலங்குகளை பற்றிய கணக்கெடுப்பு விடயங்கள் வெளிவராத சூழ்நிலையில் இப்போது குரங்குகளுக்கு தனி தீவு என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. அது எங்கே அந்த தீவு உருவாக்கப்படுகிறது, இது எப்படியான நடவடிக்கையாக இருக்கும், இலங்கை அரசாங்கம் இந்த விடயத்தில் உறுதியாக இருக்குமா? முதலில் குரங்குகளை எல்லாம் பார்சல் செய்து சீனாவுக்கு அனுப்புவது பற்றி கடந்த கால அரசாங்கங்களிலே பேசப்பட்டிருந்தது.
இப்போது இந்த அரசாங்கம் இதிலே மிக தீவிரமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அந்த குரங்குகளுக்கான தீவு எங்கே? இதை பற்றிய சுவாரஸ்யமான விடயம் ஒன்று இருக்கிறது. சுவாரஸ்யமான விடயங்களை தாண்டி நாங்கள் பார்க்கும்போது ஒரு சீரியஸான விடயம் ஒன்று இருக்கிறது. வருகின்ற மாதம் 1ஆம் தேதி, அதாவது இந்த 3 நாட்கள் இருக்கின்றன, ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து வங்கியில் உள்ள எங்களுடைய கணக்குகளுக்கான வட்டி வீதம் 2 மடங்காகிறது என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இது வித் ஹோல்டிங் டாக்ஸ் என்று சொல்லப்படுகிறது. அதாவது எங்களுக்கு கிடைக்க போகிற வட்டி கிடையாது, நாங்கள் செலுத்த போகின்ற வட்டி, வரி வட்டி வீதம். இந்த வரி வட்டி வீதம் பற்றிய ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் ஒன்று இப்பொழுது மத்திய வங்கியின் மூலமாக வெளிப்படுத்தப்படுகிறது. அதை பற்றிய விடயங்களையும் உங்களுக்கு விரிவாக கொண்டு வருகிறேன். விரிவான செய்திகளை பார்க்கலாம். அதை வெளியே அதிமுக்கியமான எச்சரிக்கை ஒன்றோடு இன்றைய நாளின் இந்த செய்தி தொகுப்பை ஆரம்பிப்பது பொருத்தம் என்று நான் நம்புகிறேன். நாளைய தினம், அதாவது நாளை 29ஆம் தேதி நாடு முழுவதும் 24 மணி நேரத்தில் நாட்டின் பல்வேறு இடங்களில் அதீத வெப்பநிலை நிலவ போகிறது. இதுதான் இன்றைய நாளின் பிரதான செய்தியாக உங்களுக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. குறிப்பாக இலங்கையின் சில முக்கியமான இடங்கள் வடக்கு, மேற்கு, வடமத்திய, வடமேற்கு, சபரகமுவ மாகாணங்கள், அதுபோல திருகோணமலை, மட்டக்களப்பு, கொழும்பு, கம்பஹா போன்ற மாவட்டங்களின் சில இடங்களில் மனித உடலில் உணரப்படுகின்ற வெப்பநிலையை விட அதீத வெப்பநிலை பதிவாகும். இதனால் எச்சரிக்கையாக இருக்குமாறு சொல்லப்படுகிறது. இதிலே நீங்கள் இப்பொழுது இந்த படத்திலே பார்ப்பது போல செம்மஞ்சள் நிறத்திலே இருக்கின்ற அந்த பகுதி நாங்கள் காஷன் என்று சொல்லப்படுகின்ற மிக தீவிரமாக நாங்கள் அவதானிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த பகுதி இருக்கிறது. இதன் அடிப்படையில் பல இடங்களில் எங்களுக்கான உடலில் நீரிழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய அந்த வெப்பம் தகிக்க ஆரம்பித்திருக்கிறது. வீடுகளிலே இருப்போர் கூட அதை உணரக்கூடியதாக இருக்கும். நாளைய தினம் வெளி வேலைகள் இல்லாவிட்டால் முடியுமானவரை தவிர்த்துக் கொள்ளுங்கள். விளையாட்டு நிகழ்ச்சிகள், உடற்பயிற்சி, அதுபோல வெளியிலே நீங்கள் உடலில் வெயில் நேரடியாக படுகின்ற அளவுக்கு வேலை செய்பவராக இருந்தால் மிகுந்த அவதானமாக நீங்கள் இருங்கள். அதிகமான இயற்கை பானங்களை எடுத்துக்கொள்ளுமாறு மருத்துவர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். அவதானித்துக் கொள்ளுங்கள். இப்போது அடுத்தடுத்த ஒவ்வொரு செய்திகளாக இங்கே செல்வோம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விஜயம் குறித்த தகவல்கள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. இந்தியாவின் உள்துறை அமைச்சர், இந்தியாவின் வெளியுறவு செயலாளர் இது பற்றிய விசேட தகவல் ஒன்றை இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றார். வருகின்ற 4 முதல் 6ஆம் தேதி வரை இலங்கைக்கு விஜயம் செய்ய இருக்கின்றார் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. இதன்போது எரிசக்தி இணைப்பு, டிஜிட்டல் மயமாக்கல், பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் மானிய உதவிகள் தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படும் என சொல்லி இந்திய தரப்பிலிருந்து அறிவிக்கப்படுகிறது. இன்றைய நாளில் இடம்பெற்ற சிறப்பு செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி இது பற்றிய விடயங்களை கொண்டு வந்திருக்கிறார். இதன்போது சம்பூர் சூரிய சக்தி விழாவின் அடிக்கல் நாட்டு விழாவிலும் இந்திய பிரதமர் கலந்து கொள்வார் என்று தெரிவிக்கப்படுகிறது. சம்பூர் பற்றி இன்னும் சரியான இணக்கப்பாடு ஒன்று இரண்டு நாடுகளுக்கும் இடையில் எட்டப்படவில்லை. குறிப்பாக அதானியின் காற்றாலை திட்டம் தொடர்பாக ஏற்பட்ட குழப்பம் காரணமாக, இல்லாவிட்டால் குளறுபடி காரணமாக இந்த விடயம் தள்ளி போடப்படலாம் என்ற செய்திகள் வெளியாகி இருந்தாலும் இதில் இந்தியா மிக உறுதியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இலங்கை அரசாங்கத்துக்கு இந்த விடயத்தில் தாங்கள் மிக தெளிவான வழிகாட்டல் ஒன்றை வழங்க வேண்டும் என்று இந்திய அரசாங்கம் இருக்கிறது. பாருங்கள், இதை அவதானித்துக் கொள்ளுங்கள். இந்த வார்த்தை பிரயோகம் மிக முக்கியமானது என்று நான் நம்புகிறேன். இலங்கை அரசாங்கத்துக்கு தெளிவான வழிகாட்டல் ஒன்றை இந்த சம்பூர் நிலக்கரி சூரிய சக்தி தொடர்பான, அதுபோல இந்த மின் பாவனை தொடர்பான விடயங்களை இந்திய அரசாங்கம் வழங்க இருக்கிறது. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கை ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு அவர் மேற்கொண்ட முதலாவது விஜயம் 2024 டிசம்பரில் புதுடில்லிக்கு அமைந்திருந்தது. அதன் அடிப்படையில் அங்கே வழங்கப்பட்ட விருந்தின் அடிப்படையில் ஜனாதிபதி இந்திய பிரதமருக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அதே போல இலங்கைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பொறுப்படுத்த பிறகு இலங்கைக்கு விஜயம் செய்கின்ற முதலாவது வெளிநாட்டு தலைவராக இந்திய பிரதமர் தான் அமைகிறார் என்பது இன்னும் ஒரு விசேட விடயம். எனவே இரண்டு நாடுகளுக்கு இடையிலான இருதரப்பு உறவுகளில் மிக பெரும் முன்னேற்றத்தை காண்பதற்கு இந்த விடயம் உதவியாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. இப்படி இருக்கும்போது இலங்கை இந்திய நாடுகளுக்கு இடையில் இப்போது மிக பெரும் குழப்பமாக இருக்கின்ற விடயம் இந்த மீனவர் பிரச்சனை. இந்த இந்திய மீனவர் பிரச்சனை தொடர்பாக இந்த நாளிலும் பேசப்பட்டிருக்கிறது. தமிழகத்தின் அரசியல்வாதிகள் இந்த விடயத்தை அரசியல் மயமாக்குகிறார்கள் என்று சொல்லி குற்றம் சுமத்தி இருப்பவர் ஆளும் தரப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர், வடக்கு மாகாண நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன். அவர் இந்த நாளில் திடீரென்று ஒரு கூட்டம் ஒன்றை நடத்தியிருக்கிறார் தன்னுடைய கட்சி அலுவலகத்திலே. அதிலே அவர் இந்திய இலங்கை மீனவ பிரச்சனை இந்திய அரசியல்வாதிகள் அரசியலாக்க கூடாது என்று கருத்து தெரிவித்திருப்பது முக்கியமானது. இந்த இடத்திலே இலங்கை அரசியல்வாதிகள் இதை சரியான முறையில் தீர்க்கவில்லை என்பதுதான் வடக்கு பகுதி மீனவர்களது முக்கியமான குற்றச்சாட்டு. கடந்த கால மீன்பிடி இல்லாவிட்டால் கடற்தொழில் அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தாவாக இருக்கலாம், இந்த கால அரசாங்கத்திலே அமைச்சராக இருக்கின்ற சந்திரசேகரனாக இருக்கலாம். இந்த இரண்டு பேருமே இன்னும் உறுதியான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்பதை அவர்கள் சொல்கின்றபடி. எனவே இந்திய மீனவ பிரதிநிதிகளின் இந்த பிரச்சனை தொடர்பாக இப்பொழுது இலங்கை மீனவர்களை பொறுத்தவரையில் பல்வேறு விடயங்களை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக தங்களால் தங்களது தொழில் பாதிக்கப்படுகிறது தமிழக மீனவர்களால், தங்களால் இதுவரைக்கும் எந்த ஒரு பாதிப்பு நிகழ்ந்ததில்லை என்று சொல்லப்படுகின்ற வேளையில் நேற்று திருகோணமலையில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் இலங்கை மீனவர்கள் தவறான சில நடத்தைகள் காரணமாக இல்லாவிட்டால் அவர்களது தவறான பிரயோகங்கள் காரணமாக இலங்கையின் வளத்தை பாதிப்பதாக அவர் சொல்லி வருகின்ற விடயமும் இப்பொழுது வெளியாகி இருந்தது. எனவே இந்த குழப்பம் முதலில் தீர்க்கப்பட வேண்டியதும், எங்கள் மீனவர்களது பிரச்சனை தொடர்பான விவரங்கள் முழுக்க அவர்கள் தொடர்ச்சியாக தங்களது கோரிக்கைகள் மனுக்கள் மூலமாக இலங்கை அரசாங்கத்துக்கு மட்டுமல்ல இந்திய துணை தூதரகத்திலும் சமர்ப்பித்திருக்கிறார்கள். எனவே அதை சரியான முறையில் உள்வாங்கிக் கொண்டு அவர்களது பிரச்சனை என்ன, அவர்களது தேவை என்ன என்பது உணரப்பட வேண்டும் என்பதுதான் இப்பொழுது நாங்கள் வலியுறுத்துகிற விடயம். தொடர்ந்து வரும் நாட்களில் இது பற்றிய விடயங்கள் வெளிப்படுத்தப்படும், இல்லாவிட்டால் சரியான முறையில் இது கொண்டு வரப்படும் என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். இதேவேளை ஜனாதிபதியின் போக்குவரத்து செலவீனம் தொடர்பாக ஜனாதிபதி செயலகம் விசேட தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. இந்த ஜனாதிபதியின் போக்குவரத்து செலவீனத்தை வெளியிட்டால் அது ஜனாதிபதியின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை விடுக்கும் என்று ஜனாதிபதி செயலகம் தெரிவித்திருப்பதுதான் அந்த தகவல். இப்போது கடந்த மாதம் 31ஆம் தேதி, கடந்த ஜனவரி 31 ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் வந்து சென்றமைக்கான செலவீனம், அதுபோல 2024ஆம் ஆண்டு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு ரணில் விக்ரமசிங்க வந்து சென்றமைக்கான செலவீனம் தொடர்பாக மாவட்ட செயலகத்தினூடாக தகவல் கோரப்பட்டிருந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக இந்த ஜனாதிபதியின் பாதுகாப்பு அல்ல போக்குவரத்து பிரச்சனைகள் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டதும், அதுபோல அவர் வெளிநாடுகளுக்கு மேற்கொண்ட விஜயம் தொடர்பாக பிரதமரினால் தான் ஒப்பீட்டளவிலான ஒரு விடயம் ஒன்று வெளியிடப்பட்டது. கடந்த கால ஜனாதிபதிகளின் பயணமும் இந்த கால ஜனாதிபதியின் பயணமும். எனவே இதன் அடிப்படையில் இப்போது இந்த தரை வழியாக அவர் பயணம் மேற்கொண்டாரா, விமானம் வழியாக யாழ்ப்பாணத்துக்கான பயணம் மேற்கொண்டாரா என்ற குழப்பம் ஒன்று நிலவி இருந்தது. அது பெரிய பரபரப்பாக மாறியிருந்ததை நாம் அறிவோம். இது தொடர்பாக கேட்கப்பட்ட இந்த விடைக்கு ஜனாதிபதி செயலகம் கடந்த 17/2/2025 அன்று தங்களுக்கு தகவல் கிடைத்தமைக்கான ஆவணம் வழங்கப்பட்டதாகவும், ஆனால் ஜனாதிபதியின் பாதுகாப்பினை நேரடியாக பாதிக்கும் ரகசிய தகவல்களாக இருப்பதால் 2016ஆம் ஆண்டின் 12ஆம் இலக்க தகவலுக்கான உரிமை சட்டத்தின் பிரிவுகளுக்கு அமைய இந்த குறித்த தகவல்களை வழங்க முடியாது என்று அவர்கள் குறிப்பிட்டிருப்பதாக தெரிகிறது.
இதுபோல ஜனாதிபதி செயலகம் யாழ்ப்பாண வருகையின் செலவீனத்தை நிராகரித்திருக்கிறது. அதுபோல இந்த குறித்த பிரிவில் உள்ளடக்கப்பட்டுள்ள அரசின் ஆட்புலத்தையோ இறைமையோ பாதுகாப்பையோ வருகைக்கான செலவீனம் கேள்விக்கு உட்படுத்தவில்லை. மக்களின் பொது நிதியே பாதிக்கப்பட்டுள்ளது, இதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் மேற்குறித்த விடயங்கள் கேள்விக்கு உட்படுத்தினால் அது ஜனாதிபதியின் வெளிநாட்டு செலவீனத்துக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தவில்லை என்று பல்வேறு கேள்விகள் இங்கே எழுப்பியிருப்பதோடு சேர்த்து வெளிநாட்டு செலவீனம் தொடர்பாக தெரிவிக்கிற போதிலும் உள்நாட்டு சுற்றுப்பயணத்தில் பாதுகாப்பு பிரச்சனைகள் உள்ளனவா என்ற கேள்வியை இப்பொழுது பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருப்பது முக்கியமானது. பாருங்கள், இந்த பயணம் தொடர்பாக பொதுவாக நிறைய பேருக்கு சந்தேகமில்லை, ஜனாதிபதி தரை வழியாகத்தான் பயணித்தார். ஆனால் அந்த நேரத்தில் இலங்கையிலே சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கான ஒத்திகைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது இரண்டு விதமான புகைப்படங்கள் காணொலிகள் வெளியிடப்பட்டு ஜனாதிபதி உலங்கு வானூர்திகளை பயன்படுத்தினார் என்றெல்லாம் குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டிருந்தது. இதுபோல இன்னொரு பக்கம் ஜனாதிபதி தரை வழியாக பயணிப்பது அவருக்கு பாதுகாப்பு இல்லை, அதுபோல அவரது நேர செலவை அவர் விமானம் மூலமாக பயணிக்கலாம் என்று சொல்லி எதிர்த்தரப்பிலிருந்தே கருத்து தெரிவிக்கப்பட்டது முக்கியமானது. ஆனால் இப்படி இருக்கும்போது திடீரென்று பாதுகாப்பு விடயங்களை இங்கே கொண்டு வந்து இந்த விடயங்களை வெளிப்படுத்த முடியாது என்று ஜனாதிபதி செயலகம் விசேட அறிக்கை ஒன்றை கொண்டு வந்திருப்பது பல்வேறு குழப்பத்தையும் மயக்கத்தையும் சந்தேகத்தையும் மக்களுக்கு ஏற்படுத்தி இருப்பது உண்மை. தொடர்ந்து வரும் நாட்களில் அவதானித்திருப்போம். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்றை பார்த்தேன். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விஜயத்தை முன்னிட்டு அனுராதபுரத்துக்கும் அவர் விஜயம் செய்கிறார். அனுராதபுரம் மகாபோதி பகுதிக்கும் அவர் விஜயம் செய்ய போகிறார். அந்த விஜயத்தை முன்னிட்டு அவசர அவசரமாக ஜனாதிபதி அவரது உத்தரவின் நேரடி உத்தரவின் அடிப்படையில் அனுராதபுரத்தில் எல்லையில் உள்ள தெருநாய்களையும் அனுராதபுரம் நகர பகுதிகளில் உள்ள கட்டாக்காளி நாய்களையும் அகற்றுவதற்கு அனுராதபுரம் ஆளுநர் அலுவலகம் முடிவு செய்திருப்பதாக கால்நடை மருத்துவர்கள் சங்கம் தெரிவித்திருக்கிறது. இந்த 3 நாள் விஜயத்தின் போது ஜெயஸ்ரீ மகாபோதிக்கு மரியாதை நிமித்த விஜயம் செய்ய இருக்கின்றார் நரேந்திர மோடி. எனவே இப்பொழுது 5 வருட செயல்பாட்டு திட்டம் நடைபெற்று வருகிறதாகவும் அனுராதபுரத்திலே 90 வீதத்துக்கு அதிகமான தெருநாய்களுக்கு தடுப்பூசி மற்றும் கருத்தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் உடனடியாக இந்த சுத்திகரிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டுகிறது. அந்த நடவடிக்கைகளை பற்றிய செய்தியையும் உங்களுக்கு கொண்டு வந்தேன். இப்போது குரங்கு விடயத்துக்கு போவோம். இலங்கையிலே இந்த குரங்கு கணக்கெடுப்பானது மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. மங்கி சென்சஸ் இல்லாவிட்டால் அனிமல் சென்சஸ் என்று சொல்லப்படுகிற முதலாவது சென்சஸ் ஒன்று இலங்கையிலே பதிவானதாக சொல்லப்பட்டிருந்தது. கடந்த 15ஆம் தேதி இடம்பெற்ற இந்த கணக்கெடுப்பில் தகவல்கள் இன்னும் உறுதிப்படுத்தி வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் பயிர் பச்சைகளுக்கு சேதம் விளைவிக்கிறது. குறிப்பாக பயிரிடப்படுகின்ற பயிர்களுக்கு குரங்குகள் காரணமாக மிக பெரும் சேதாரம் விளைவிக்கப்பட்டு வருகிறது என்று சொல்லப்படும் வேளையில் கடந்த கால அரசாங்கத்தில் குரங்குகள் ஏற்றுமதிக்கு சீனாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்ட வேளையில் மனிதாபிமான அடிப்படையில் அந்த குரங்குகள் சீனாவுக்கு கொண்டு செல்லப்பட்டால் அவை இறைச்சிக்காக பயன்படுத்தப்படும். எனவே அவ்வாறு குரங்குகள் ஏற்றுமதி செய்யக்கூடாது என்று தடையும் இல்லாவிட்டால் எதிர்ப்பும் எழுந்திருந்தது. இப்போது இந்த குரங்குகள் தொடர்ச்சியாக இருக்கின்ற வேளையில் கண்டி மாவட்டத்தில் உள்ள குரங்குகளை பிடித்து தனி தீவொன்றில் விடுவதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக இந்த குரங்குகளால் ஏற்படுத்தப்பட்ட சேதம் குறித்து ஆராயப்பட்ட நியமிக்கப்பட்ட குழு தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது.
இதுக்கான இடமும் இப்பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஒரு அழகான தீவு ஒன்று ரந்தனிகல நீர்த்தேக்கம் இருக்கின்ற பகுதி. உங்களில் பல பேர் சுற்றுலா பயணங்களாக அங்கே மேற்கொண்டிருக்கலாம். மிக அழகான பசுமை பொருந்திய ஒரு இடம். அந்த ரந்தனிகல நீர்த்தேக்கத்தின் நடுவே சுமார் 200 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு தீவு ஒன்று இருக்கிறது. அந்த தனிமை தீவிலே இந்த குரங்குகளை இப்பொழுது மாற்றுவதற்கு முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இதிலே இந்த யானைகள் அந்த பகுதியில் நிறைய இருக்கின்றன. எனவே யானைகளோடு சேர்த்து ஹேவாஹிட்ட தேர்தல் தொகுதியில் 15 கிராமங்களில் செயல்படுத்தப்படுகின்ற இந்த முன்னோடி திட்டத்துக்கு 10 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் இப்பொழுது சொல்லப்படுகிறது. பேராதனை பல்கலைக்கழகத்தின் கால்நடை மருத்துவ பீடத்தின் தலைவரான சிரேஷ்ட பேராசிரியர் அசோக தங்கொல தலைமையிலான குழுவோடு இது தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டிருப்பதாக இந்த நாளில் பிரதி அமைச்சர் ஒருவர் இந்த குறித்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். எனவே இதன் அடிப்படையில் வெகு விரைவில் குரங்குகளுக்கான இந்த தீர்வு திட்டம் இப்போது இது விவசாயிகளுக்கான உதவியாக தாங்கள் செய்யக்கூடிய ஒன்றாக இங்கே இருக்கும் என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. இதன் மூலமாக வருடம் ஒன்றுக்கு பல மில்லியன் ரூபாய் பெறுமதியான விவசாய நிலங்கள் பாதுகாக்கப்படலாம் என்று சொல்லி NPP தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனுவர்ண தெரிவித்திருக்கிறார். எனவே இது ரந்தனிகல அணைக்கு அருகே உள்ள அந்த நீர்த்தேக்க பகுதியில் உள்ள தீவு இப்பொழுது அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் இது குறித்த விடயங்கள் இப்பொழுது உடனடியாக நீர்ப்பாசன மற்றும் கமநல அதுபோல வனவிலங்குகள் திணைக்களத்தின் அதிகாரிகளோடு பேசப்பட்டு வருவதாகவும் அனுமதி கிடைத்த பிறகு உடனடியாக காவல்துறை மற்றும் கடற்படையினர் ஆகியோரின் உதவியோடு இந்த குரங்குகள் இடமாற்றப்படும். அதற்கான தனியான திட்டம் வகுக்கப்படும். அதற்கு முதல் இந்த நாடளாவிய ரீதியில் பெறப்பட்ட மிருகங்களின் கணக்குகளின் விவரம் வெளிப்படுத்தப்படும் என்று சொல்லப்படுகிறது. நல்ல விடயம், நல்லபடி நடந்தால் சரி, இது மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் நன்மை பயப்பதாக இருந்தால் சரி. பாருங்கள், இலங்கைக்குள்ளே இலங்கை தீவிலே நாங்கள் குரங்குகள் போல் அகப்பட்டிருக்கின்றோம் என்று சொல்லி மக்கள் ஒரு பக்கம் சொல்லி வருகின்ற வேளையில் குரங்குகளுக்கு தனியான தீவு ஒன்று கொண்டு வருகின்ற அளவுக்கு எங்கள் நாடு தனியான அடுத்த கட்ட முன்னேற்றம் ஒன்றை கண்டிருக்கிறது என்பது பாராட்டக்கூடிய விடயம் தான். நல்லது. இப்படி இருக்கும்போது இலங்கை தீவு குறித்து இன்றைய நாளில் இடம்பெற்ற தன்னுடைய பொதுக்குழு கூட்டத்திலே தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் அடுத்த முதலமைச்சர் ஆசனத்துக்கு குறிவைத்திருப்பவருமான நடிகர் விஜய் தன்னுடைய உரையை நிகழ்த்தியிருக்கிறார். இந்த நாளில் இடம்பெற்ற இந்த திருவான்மியூர் பொதுக்குழு கூட்டமானது அவர் பல்வேறு ஆவேசமான விடயங்களை குறிப்பிட்டதாக இங்கே அமைந்திருந்தது. குறிப்பாக எதிர்கால 2026ஆம் ஆண்டு தேர்தலானது, சட்டமன்ற தேர்தல், தங்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இடையிலான நேரடி போட்டியாக இருக்கும் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். இதுதான் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதலாவது பொதுக்குழு கூட்டமாக இருந்தது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் உறுதிமொழி கொண்டு வரப்பட்டதோடு முதல் தடவையாக தமிழகத்திலிருந்து ஒரு அரசியல் கட்சி தமிழகத்தைச் சேர்ந்த இந்தியாவின் சுதந்திர போராட்ட வீராங்கனைகளாக அறியப்பட்ட 2 பெண்களை தங்களது அடையாள உறுப்பினர்களாக, இல்லாவிட்டால் தங்களது அடையாளத்தின் மேற்கோள் காட்டக்கூடிய தங்களுடைய மூலவர்களாக கொண்டிருப்பதாக குறிப்பிட்ட அந்த பெருமையை பற்றி ஞாபகப்படுத்தியிருந்தார். அம்பேத்கர், காமராஜர் போன்றோரோடு வள்ளியம்மை போன்ற 2 பெண்களையும் அவர் ஞாபகப்படுத்திய பிறகு இதிலே 17 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருந்தன. அந்த 17 தீர்மானங்களில் ஒன்று ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தது முக்கியமானது.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு TVK, இன்னொன்னு டிஎம்கே. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, பேரை மட்டும் வீராப்பா சொன்னா பத்தாத அவர்களே, செயல்லையும் ஆட்சியிலையும் அதை காட்டணும் அவர்களே. ஒன்றியத்துல பாஜக ஆட்சியை ஒரு பாசிச ஆட்சின்னு அடிக்கடி அறைகூவல் விடுத்து விட்டு இங்க நீங்க பண்ற ஆட்சி மட்டும் என்னவா? அதுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத அதே பாசிச ஆட்சி தானே. ஒரு கட்சி தலைவனா ஜனநாயக முறைப்படி என் கழக தோழர்களையும் என் நாட்டு மக்களையும் பார்க்கறதுக்கோ சந்திக்கிறதுக்கோ தடை போடுறதுக்கு நீங்க யாருங்க? தடையை மீறிய மக்களை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டா போயே தீருவேன்.
இந்த கூட்டத்தில் பொதுக்குழு சார்பாக எடுக்கப்பட்ட 17 தீர்மானங்களை பொறுத்தவரையில் கட்சி தொடங்கப்பட்ட பிறகு நடைபெறுகிற முதல் பொதுக்கூட்டம் என்பதால் இந்த முன்னேற்பாடுகள் சிறப்பாக அமைந்திருந்ததோடு சேர்த்து மாநில அரசுகளுக்கான அதிகாரத்தை பகிர்ந்தளிக்க வேண்டும், இருமொழி கொள்கைக்கு ஆதரவு, டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும், நாடாளுமன்ற தொகுதி மறுவரை தேவையில்லை, சட்ட ஒழுங்கு பிரச்சினை, பெண்கள் பாதுகாப்பு, மீனவர் போராட்டத்துக்கான தீர்வு, இலங்கை தமிழர் பிரச்சினைக்கு பொது வாக்கெடுப்பு போன்ற விடயங்கள் குறிப்பிடப்பட்டன.
சட்டத்தை.
இதிலே முக்கியமாக இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்கின்ற வக்பு திட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு திரும்பி பெற வேண்டும், மீனவர் போராட்டத்துக்கு ஆதரவு மற்றும் அவர்களின் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வேற்றப்படும் என்று பாருங்கள். இலங்கையில் ஈழத்தமிழர் மீனவர்கள் பிரச்சனை, வடக்கு மீனவர் பிரச்சனைகளுக்கான தீர்வை பற்றி இன்னும் எங்கள் அரசாங்கம் எங்கள் பிரதிநிதிகள் பேசாத நேரத்தில் ஆட்சிக்கு வரப்போன்ற இதுவரை ஆட்சியிலே எந்த ஒரு பங்கும் இல்லாத தமிழக வெற்றிக் கழகம் தன்னுடைய தீர்மானங்களில் முதல் தீர்மானங்களில் ஒன்றாக இதை கொண்டு வந்துவிட்டது. அதுபோல இருமொழி கொள்கையில் உறுதி, நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு தேவையில்லை, மாநில அரசுக்கு அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும், சட்ட ஒழுங்கு சீர்கேட்டுக்கு காரணமான கையாலாகாத திமுக அரசுக்கான கண்டனம், இலங்கை தமிழர் பிரச்சினைக்கு பொது வாக்கெடுப்பு ஒரே தீர்வு, பன்னாட்டு அரங்குக்கு தந்தை பெரியார் பெயரை சூட்டுக, கொள்கை தலைவர்களின் வழியில் பயணிப்போம், தலைவருக்கே முழு அதிகாரம், அதுபோல கழக புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்கள் பாராட்டுகள் என்று இந்த தீர்மானங்கள் அடங்கியிருந்தன. எனவே இந்த உரை குறிப்பாக நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு விமர்சனங்களை முன்வைத்து அவர்களை பற்றி விமர்சித்திருக்கின்ற இந்த உரை கட்டாயமாக அரசியல் அரங்கில் மிக பெரும் தாக்கம் ஒன்றையும் கொண்டு வரும். இதற்கான பதிலடி திராவிட முன்னேற்ற கழக பக்கம் இருந்து இப்போதே சமூக வலைதளங்களில் ஆரம்பித்திருக்கிறது. தொடர்ந்து அவதானித்திருப்போம். இதேவேளை இலங்கை நாடாளுமன்றத்தை பொறுத்தவரையில் நாங்கள் எப்பொழுதும் ரசித்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினராக தனியோர் குரலாக உரித்துக் கொண்டிருந்தவர் அனுரகுமார திசாநாயக்க. எம்பியாக இருந்த வேளையில் அவரது குரல் தனிநபர்களின் பிரச்சனைகள் தொடர்பாக, மாணவர்களது பிரச்சனைகள் தொடர்பாக உரிக்கும். இதேபோல இலங்கை பல்கலைக்கழகத்தில் எந்த கட்சி சார்ந்த மாணவர்கள் குழுமம் தொழிற்சங்கங்கள் அதிகமாக இருக்கிறது என்று கேட்டால் நிச்சயமாக JVP. எந்த பல்கலைக்கழகத்தை எடுத்துக்கொண்டாலும் யாழ்ப்பாணத்தில் கூட சத்தமில்லாமல் இருந்த நிறைய தொழிற்சங்கங்கள் இப்பொழுதுதான், மாணவர் தொழிற்சங்கங்கள் இப்பொழுதுதான் வெளிப்பட ஆரம்பித்தன. JVP அங்கேயும் தன்னுடைய ஆழமான உறுப்பினர்களை கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். இப்பொழுது யாழ் மாநகர சபை முதல்வர் வேட்பாளராக ஒரு பேராசிரியர் கொண்டு வரப்படுகிறார். அவரது இடம் குறித்த முகவரி குறித்த சர்ச்சை ஒன்று இப்பொழுது இருப்பது உண்மை.
அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இன்று இடம்பெற்ற கைது தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி இதுவரைக்கும் வாய் திறக்கவில்லை என்பதோடு சேர்த்து தற்செயலாக எதிர்த்தரப்பிலே இவர்கள் இருந்திருந்தால் நிச்சயமாக இன்றைய மாணவர்கள் கைதுக்கு எதிராக அவர்கள் தான் முதல் குரலாக இருந்திருப்பார்கள். குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க தான் முதல் குரலாக ஒலித்திருப்பார் என்பது என்று சுட்டிக்காட்டப்பட்ட விடயம். இந்த கைது என்ன? நேற்று இரவு கொழும்பில் சுகாதார அமைச்சுக்கு வெளியே சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டிருந்தார்கள் பெரிய மாணவர் குழுவினர். அனைத்து பல்கலைக்கழக மாணவர் கூட்டமைப்பு IUSF கடந்த காலங்களில் பல்வேறு போராட்டங்களை அரசாங்கங்களுக்கு எதிராக இந்த அஹிம்சா வழி போராட்டம், காலி மூத்திடல் போராட்டங்கள் போன்றவற்றை நடத்தியதில் இந்த குழுவுக்கு மிக முக்கியமான பொறுப்பு இருக்கிறது. இவர்களது ஒருங்கிணைப்பாளர் மதுஷான் சந்திரஜித் உட்பட 27 மாணவர்கள் கைது செய்யப்பட்டதாக இன்று மாணவர் கூட்டமைப்பு தெரிவித்திருந்தது. இந்த காலை வேளையில் அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். பல்கலைக்கழகங்களில் இருந்து இணை சுகாதார பட்டதாரிகளை உடனடியாக பொதுத்துறையில் சேர்க்க கோரி மாணவர்கள் தொடர்ச்சியான போராட்டங்களை நடத்தி வந்தார்கள். நேற்று கூட நான் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற போராட்டம் பற்றி குறிப்பிட்டிருந்தேன். எனவே தனியார் பட்டதாரிகளுக்கு சாதகமான தற்போதைய நடைமுறையை ரத்து செய்ய வேண்டும் என்பது அவர்களது பிரதான கோரிக்கை. அனைத்து பல்கலைக்கழக மாணவர்களின் இந்த கூட்டமைப்பின் கூற்றுப்படி இரவு நேரத்தில் போலீஸ் படைகள் வந்து வலுக்கட்டாயமாக அந்த இடத்திலிருந்து அகற்றிய போது இந்த கைதுகள் அதிகாலை வேளையில் இடம்பெற்றதாக அவர்கள் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்போது இது பற்றி இன்னொரு பக்கம் விமர்சனம், ஆளும் தரப்பில் பக்கம் விமர்சனம், ஆளும் தரப்பு ஆதரவாளர்கள் அரசாங்க தரப்பில் இருந்து இல்லாவிட்டால் அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்து எந்த ஒரு கருத்தும் வெளிப்படவில்லை. மாறாக ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்ற விடயம் இது பழைய அரசாங்கங்களின் போலீசாரின் வேலை, இதற்கும் அரசாங்கத்துக்கும் இடையில் தொடர்பில்லை என்று. அப்படியாக இருந்தால் நிச்சயமாக அரசாங்கமோ அமைச்சர்களோ இந்த விடயத்தில் மாணவர்கள் விடயத்தில் தலையிட்டு உடனடியாக அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதோடு அவர்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சரியான முறையில் முன்னெடுக்கப்பட வேண்டும், அந்த மாணவர்கள் கோரிக்கைகள் உள்வாங்கப்பட வேண்டும் என்பதுதான் நாங்கள் பொதுவாக குறிப்பிடுகின்ற விடயம். இப்போது இன்னொரு முக்கியமான விடயம், இந்த வங்கியிலே கொண்டு வரப்பட போகின்ற புதிய மாற்றம், வங்கி வட்டி வீதங்கள், வித்ஹோல்டிங் டாக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வரி விதிப்பு வீதம் தொடர்பான விடயம். வருகின்ற 1ஆம் தேதி முதல் வங்கிகள் வைப்பு நிதிகளிலிருந்து கிடைக்கின்ற வட்டிக்கு விதிக்கப்படுகின்ற மூல வரி வித்ஹோல்டிங் டாக்ஸ் வருகின்ற ஏப்ரல் 1 முதல் 10% உயரப்போகிறது. அதாவது நீங்கள் வங்கியிலே வைத்திருக்கின்ற 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் இலக்க உள்நாட்டு இறைவரி திருத்தச் சட்டத்தின் கீழே இந்த புதிய மாற்றம் கொண்டு வரப்படுகிறது. அரசாங்கம் இப்போது அறிமுகப்படுத்தியுள்ள இந்த புதிய வரி நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இப்போதுள்ள 5% மூல வரி எங்களுக்கு வங்கியிலே 1.5 லட்சத்துக்கு மேலே இருக்கின்ற தொகை இனிமேலும் 2 மடங்காக மாறும். எனவே திருத்தப்பட்ட விகிதம் தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் இரண்டு பேரையும் பாதிக்கக்கூடிய அளவுக்கு சேமிப்பு மற்றும் நிலையான வைப்பு நிதிகளிலிருந்து கிடைக்கின்ற வருமானத்துக்கு இது பொருந்தும். ஒட்டுமொத்த வருமானமாக வேறு எந்த விதத்திலும், அதாவது நீங்கள் வங்கியிலே சேமிக்கின்ற பணம் தவிர வேறு எந்த விதத்தில் வருமானமும் உங்களுக்கு 1.5 லட்சத்துக்கு மேலே வந்தால், 1,50,000க்கு மேலே வந்தால் உங்களுக்கு 10% வரி விதிக்கப்படும். 1.5 லட்சத்துக்கு குறைவாக சம்பாதிக்கின்ற வைப்புதாரர்கள் அதிலே வங்கியிலே நீங்கள் 1.5 லட்சத்துக்கு குறைவாக அந்த வட்டி தொகை இருக்குமாக இருந்தால் இதில் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் மூலம் வரி விலக்குகளை பெற்றுக் கொள்ளலாம் என்று அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. எனவே தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள், உங்களது வங்கியிலே வருகின்ற வருமானம் அதுபோல வங்கியிலே இருக்கின்ற வைப்பு ஆகியன 150,000 1,50,000க்கு மேலதிகமாக இருந்தால் வருகின்ற 1ஆம் தேதி முதல் அது 2 மடங்காக மாறி 10% வரி அறவிடப்படும், வட்டி அறவிடப்படும் என்பதுதான் இப்போது முக்கியமானது. எங்களுக்கு கிடைக்கின்ற வரி அல்ல, நாங்கள் செலுத்துகின்ற வரியாக இது அமையப் போகிறது. இந்த தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் இடம்பெற்ற திடீர் விபத்து அதீத வெப்பநிலை காரணமாக ஏற்பட்டதாக அந்த கேள்வி எழுந்திருக்கிறது.
இது சதர்ன் எக்ஸ்பிரஸ் என்று சொல்லப்படுகிற தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் இன்றைய நாளில் தொடங்கொட பகுதியிலே இந்த விபத்து ஏற்பட்டுகின்றது. பயணித்துக் கொண்டிருந்த அதி சொகுசு பேருந்து ஒன்று திடீரென்று தீப்பற்றி எரிந்ததாக தெரிகிறது. கொழும்பிலிருந்து மாத்தறை சென்று கொண்டிருந்தது. உடனடியாக இந்த பேருந்திலே பயணித்துக் கொண்டிருந்த தெய்வாதீனமாக இரண்டே இரண்டு பேர் தான் பயணித்திருக்கின்றார்கள். ஒருவர் வாகன ஓட்டுநர், இன்னொருவர் அவரோடு சேர்ந்து பயணித்த ஒருவர். இரண்டு பேரும் காயங்கள் இல்லாமல் தப்பி இருக்கின்றார்கள். இப்போதைக்கு இந்த திடீர் தீ விபத்துக்கான காரணம் என்னவென்று அறியப்படவில்லை. ஒன்று என்ஜின் கோளாறாக இருக்கலாம், இல்லாவிட்டால் திடீரென்று அதீத வெப்பநிலை காரணமாக வாகனத்தில் டயர் உராய்வு ஏற்பட்டதன் காரணமாக இந்த தீப்பிடிப்பு இடம்பெற்றிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. பகுதி அளவே இந்த பேருந்து காப்பாற்றப்படுகின்றது. தனியார் பேருந்து, அதிசொகுசு பேருந்து, காப்புறுதி பற்றிய இதர விடயங்கள் இதுவரைக்கும் முழுமையாக இன்னும் கிடைக்கவில்லை. இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, இந்த நாளில் மிக பெரும் பாதிப்பு ஏற்படுத்திய ஒரு விடயமும் மனதுக்கு மிக பெரும் சோர்வை கொண்டு வந்த ஒரு விடயமாக அமைந்தது. மனித குலத்தின் மீது எப்போதும் இப்படியான இயற்கை அழிவுகள் தருகின்ற மிக பெரும் சோகமாக அமைந்திருப்பது இந்த மியான்மார் நில அதிர்வு. மியான்மார் நில அதிர்வுகளின் சில புகைப்படங்கள், சில காணொலிகள் ஆகியவற்றை பார்த்தபோது மனம் மிகச் சோர்வு கண்டிருந்தது. இப்போதைக்கு 150 பேர் பலியாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்று தாய்லாந்திலே ஆரம்பத்தில் 2.7 ரிக்டர் அளவிலான நில அதிர்வு பதிவாகி இருந்தது. அதற்கு பிறகு 7.4 அளவிலான நில அதிர்வு இன்று 7.7 அளவிலான நில அதிர்வு மியான்மார் மற்றும் அண்டை நாடான தாய்லாந்திலே பதிவாகி இருந்தது. இதன் காரணமாக 1.2 மில்லியன் மக்கள் வசிக்கும் மண்டலே நகரத்திலிருந்து சுமார் 10 மைல் தொலைவில் இந்த பாதிப்பு ஏற்பட்டது. நிலங்கள் வெடித்து போயின, கட்டடங்கள் இடிந்து விழுந்தன. தாய்லாந்தின் பகுதியிலே இருக்கின்ற மிக முக்கியமான உயரிய கட்டடங்கள் பல உடைந்து விழுந்திருந்தன. அதுபோல மியான்மார் பகுதியிலும் இதன் தாக்கம் அதிக அளவில் உணரப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த 7.7 அளவிலான சக்தி வாய்ந்த ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் உண்மையில் கடலோர பகுதிகளில் ஏற்பட்டிருந்தால் சுனாக பல்வேறு தடைகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுவரைக்கும் BBC தகவலின் அடிப்படையில் 147 பேர் உயிரிழந்திருந்தார்கள் என்று மாலை வரை 732 பேர் காயமடைந்திருந்தார்கள். மியான்மார் உள்நாட்டு தகவல்கள் சற்று முன்னர் வெளியாகி இருந்தன. அந்த தகவலின் அடிப்படையில் 150 பேர் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு சில கட்டடங்களின் இடிபாடுகளை பற்றிய காணொலிகள் சில வெளியாகி இருந்தன. பார்க்கும் போதே மனது பதைக்கின்ற அளவுக்கு பெரிய பெரிய கட்டடங்கள் பொல பொல வந்து உதிர்ந்து கீழே விழுந்த காட்சிகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுபோல ஒரு சில இடங்களில் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் கட்டடம் இவ்வாறு பொல பொல வந்து இடிந்து விழுகின்ற காட்சி, இதில் 3 பேர் பலியாகி இருந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. அதுபோல இந்த 3 பேரின் உயிரிழப்பு மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு கட்டடம் கட்டட பணியாளர்கள் பணியாற்றி கொண்டிருந்த ஒரு இடத்திலே இடம்பெற்றதன் காரணமாக 7 பேர் அதிலே சிக்கொண்டிருந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. அமெரிக்க புவியியல் ஆய்வு மையத்தின் கூற்றின்படி நிலநடுக்கத்தின் மையப்புள்ளி பர்மிய நகரான மியான்மர் நகரான சகாயின் வடமேற்கிலே 16 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. மியான்மரில் முதலாவது நிலநடுக்கம் ஏற்பட்டு 12 நிமிடங்களான நிலையில் மற்றொரு நிலநடுக்கம் பதிவாகியிருந்தது. அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் இந்த இரண்டாவது நில அதிர்வு 6.4 ஆஃப்டர் ஷாக்ஸ் 6.4 5 வரை இருந்ததாக இங்கே சொல்லப்படுகிறது. இந்த நிலநடுக்கத்தின் எதிர்வுகள் இந்தியாவின் ஒரு சில பகுதிகள் வரை அவதானிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதுபோல சீனா மற்றும் தாய்லாந்தின் பல்வேறு இடங்களிலும் இது உணரப்பட்டதாக கருதப்படுகிறது. இந்த நிலநடுக்கம் தொடர்ச்சியாக இடம்பெறுமா என்ற ஒரு அச்சம் தொடர்ந்து இருந்து வந்தாலும் இப்போதைக்கு இதன் ஆஃப்டர் ஷாக்ஸ் மிக குறைவாகத்தான் இருக்கும் என்று கருதப்படுகிறது. பேங்காக்கில் இருந்த நூற்றுக்கணக்கான மைல்கள் தொலைவில் உள்ள முழுமையாக கட்டுமுடிக்கப்படாத ஒரு 30 மாடி கட்டடம் தான் மிகப்பெரிய சரிவை கண்டதாக இங்கே சொல்லப்படுகிறது. இப்போதைக்கு அந்த பாதை கட்டிப்பிடிக்கப்படாத அந்த 30 மாடி கட்டிடத்திலே 70 பேருக்கு மேலே பணியாற்றி வந்ததாக சொல்லப்படுகிறது. 30 பேர் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் 43 பேரை காணவில்லை என்று சொல்லி கருதப்படுகிறது. அதே போல இதிலே ஆபத்தான ஒரு முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், பல்வேறு இடங்களில் கட்டட தொழிலாளர்கள் சட்டவிரோதமான முறையில் பல்வேறு நாடுகள், அண்டை நாடுகளான வங்காளதேசம், இந்தியா, நேபாளம் மற்றும் இலங்கையிலிருந்து கூட பல்வேறு கட்டட தொழிலாளர்கள் இவ்வாறு அங்கே பணிகளுக்கு எண்ணிக்கை இல்லாத சட்டவிரோதமான முறையில் கொண்டு செல்லப்பட்டிருக்கலாம் என்றும் இதன் காரணமாக அவர்களது கணக்கெடுப்பை சரியான முறையில் தங்களால் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியாத நிலையில் இருப்பதாக தாய்லாந்து அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இலங்கைக்கான தாய்லாந்து தூதரகம் தாய்லாந்துக்கான இலங்கை தூதரகம் உடனடியாக தொடர்பு கொண்டு அங்கே உள்ள இலங்கையர்களது பாதுகாப்பை உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதுபோல வெளிவிவகார அமைச்சு மூலமாக இந்த தகவல்களை உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி அவசர தொலைபேசி இலக்கங்கள் நாளை முதல் செயற்படும் என்றும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். தற்செயலாக உங்களது உறவுகள் யாராவது அங்கே இருந்தால் உடனடியாக பேங்காக்கில் உள்ள இலங்கை தூதரகத்தோடு நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். அவைதான் இந்த நாளின் மிக முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. இந்த செய்திகளை குறித்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் விமர்சனங்கள் ஆகியவற்றை தொடர்ந்து எதிர்பார்க்கிறேன். அதுபோல உடனுக்குடன் வருகின்ற தகவல்களை நீங்கள் ARV Loshan News என்ற Facebook பக்கம் மூலமாக உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது காசா இஸ்ரேல் பகுதியிலிருந்து இன்னும் ஒரு செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. நவம்பர் 2024 இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போர் நிறுத்தத்துக்கு பிறகு லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இன்று மீண்டும் இஸ்ரேல் முதன்முறையாக தலைநகரத்தில் தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவம் பெய்ரூட்டின் புறநகர் பகுதிகளை உடனடியாக காலி செய்து மக்களை செல்லுமாறு அவசரமாக எச்சரித்திருந்தது. இந்த தாக்குதல் உடனடியாக நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதுவரை உயிரிழப்புகளின் வீதம் வெளிவரவில்லை. அல் ஜசீரா இது பற்றிய சில செய்திகளை வெளியிட்டிருந்தது. இந்த நாளில் இடம்பெற்ற தாக்குதல்களை பொறுத்தவரையில் லெபனானின் தலைநகரம் தாக்கப்பட்டதை அடுத்து பல்வேறு பாதிப்புகளும் பரபரப்புகளும் அங்கே ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. உயிரிழப்பு விவரங்கள் இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் காசா பகுதியில் இதன் காரணமாக தாக்குதல்கள் கொஞ்சம் குறைந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. தொடர்ந்து அவதானித்திருப்போம் இந்த செய்திகளையும் இந்த செய்திகள் பற்றிய முழுமையான விவரங்களையும் தொகுப்பாக கொண்டு வர காத்திருக்கிறேன். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் இது தொடர்பான கேள்விகள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.